காற்று குறைந்த காரை ஓட்டினால் இவ்வளவு விளைவுகளா? இது தெரியாம பல பேர் இப்படித்தானே ஓட்டுறீங்க. பலரது கார்களில் வாரங்களுக்கு ஒரு முறை காரின் டயர்களில் காற்று குறைவது நீங்கள் கவனித்திருப்பீர்கள். சில நேரங்களில் சக்கரங்கள் சற்று தாழ்வாக காணப்படுவதும், சில நேரங்களில் ஸ்டியரிங் கட்டுப்பாடு மாறுவதும் உங்களை சந்தேகத்தில் ஆழ்த்தும். இது சாதாரணமாக அல்லது கவலைக்கேடா என்பது ஒரு தெரியாமல் பலரும் எதிர்பாராமல் வண்டியை ஓட்டிவிடுவார்கள். காற்று குறைவதற்கான பல காரணங்கள் இருக்கின்றன. முதன்மையானவை டயரில் உள்ள குறு நுணுக்கமான பிளவுகள், கசிவு தரும் வால்வுகள் மற்றும் குறைந்த தரம் கொண்ட டயர் குழாய்கள். சில சமயங்களில் கூடுதல் சுமை ஏற்றும் போது டயர் அழுத்தம் சீரழிவது இயல்பானது. நாம் ஓட்டும் சாலை நிலைகளும் காரில் ஏற்றிருக்கும் பயணிகள் பொருட்களின் எடையும் டயரின் மீது தாக்கம் செலுத்தும். குறிப்பாக பாம்பு போல வளைந்து செல்லும் கிராமப்புற சாலைகள் அல்லது குண்டும் குழியுமாக இருக்கும் சிட்டி வீதிகள் டயர்களின் அழுத்தத்தை விரைவில் குறைக்கக்கூடும். வெப்பமான காலநிலையிலும் இது பெரிதும் நிகழ்கிறது. வெப்பம் காரணமாக உள்ளே இருக்கும் காற்று விரிவாகி வெளியில் வெளியேற தொடங்குகிறது. நீண்ட பயணத்துக்கு புறப்படுவதற்கு முன் காற்று சரிபார்த்தால் கூட பயணத்திற்குள் அது மீண்டும் குறைந்துவிடும் என்பதே நிஜம். டயர் குறைந்த காற்றில் பயணம் செய்தால் சக்கரங்கள் சுழற்சியின் போது அதிக வெப்பம் உருவாகிறது. இந்த வெப்பம் டயரின் உட்பகுதி மென்மையாக்கி வெடிப்பை ஏற்படுத்தும் அளவுக்கு கூட செல்லும். அதனால் டயர் பர்ஸ்ட் ஆகும் அபாயம் அதிகரிக்கிறது. காலை நேரம் வண்டி ஓடுவதற்கு முன்தான் சரியான நேரம். ஏனெனில் வண்டி ஓடிய பின் டயர் வெப்பம் ஏறி காற்று பரவலாகி தவறான அளவை காட்டும். குளிராக இருக்கும் காலையில் நீங்கள் அளவை பார்த்தால் அது துல்லியமானதாக இருக்கும். சிலர் வீட்டிலேயே காற்று செலுத்தும் மின் மீட்டர் வைத்திருப்பார்கள். ஆனால் அது 100% துல்லியமானது அல்ல. குறிப்பாக 500 முதல் 1000 ரூபாய்க்கு வாங்கப்படும் சாதனங்களில் PSI பிழை அதிகம் இருக்கும். அதற்கு பதிலாக சர்வீஸ் நிலையங்களில் உள்ள டிஜிட்டல் கேரேஜ் மீட்டர்கள் நம்பகமானவை. புதிய வண்டியில் வரும் கையேட்டில் உங்கள் வண்டிக்கு ஏற்ற டயர் அழுத்த அளவு குறிப்பாக இருக்கும். அது முன்னிலும் பின்னிலும் வேறுபடலாம். சில வண்டிகளில் வாகனத்தின் கதவு ஓரத்திலும் அதை ஒட்டியிருப்பார்கள். அதை தெரிந்து வைத்துக் கொள்வது மிகவும் அவசியம். அதிக அழுத்தம் டயர் வெடிக்க வாய்ப்பு, குறைந்த அழுத்தம் மைலேஜ் குறையும், டயர் குலுக்கும், பழுதடையும். எனவே சரியான அளவையே பின்பற்ற வேண்டும். இந்த ஒரு பழக்கம் உங்கள் உயிரையும் காப்பாற்றும், பணத்தையும் மிச்சம் செய்யும்.